வீரம்னா என்ன, மாமன்னன்னா என்னன்னு இந்த ஊர்வலத்துக்கு சொன்ன காலம். அவங்களுக்குள்ள இருந்தது நமக்குள்ள இல்லாமையா இருக்கும்? கண்டிப்பா இருக்கும், இருக்கு. ஆனா தூங்கிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி செதறி கிடக்குறோம். அதே உணர்வோட அதே வீரத்தோட ஒரு படம் இருந்துச்சு. அதை ஊட்டி வளர்த்த ஒரு தலைவன் தான். எங்கேயோ இல்லை தான், இங்க தனுஷ்கோடியில இருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர்ல சொல்லி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டான். அந்த கொடுமையெல்லாம் நடந்தப்ப இங்க இருந்து ஒரு கையை நீட்டி இருந்தா போதும். ஒரு கட்டத்துல எப்படியாவது முடிஞ்சா போதும்னு தாங்க முடியாம கொன்றுங்கடா, உங்களுக்கு அதனடா வேணும், காப்பாத்ததான் முடியல, சித்திரவதை பண்ணாம சீக்கிரம் கொன்னுருங்கன்னு மனசுக்கு இருந்து கெஞ்ச ஆரம்பிச்சு. அந்த அத்தனை உசுர் கேப்பாரு. போன அந்த ஒவ்வொரு உசுரும் நம்ம சொந்தம் தான். ஒன்றும் பண்ண முடியல. யாரோ மாதிரி நியூஸ்ல பாக்குறோம்.